Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
தமிழர்களுக்கு இடையில தமிழருங்கிற சிந்தனையே இல்லாதவர்களா யார் இருக்காங்களோ அவங்க தான் இன்னைக்கு தமிழினத்துல வந்து தமிழ் தேசிய தலைவர்னு நாம தான் சொல்லிக்கிறோம். அவர்களுக்கு அந்த தகுதியெல்லாம் இல்லை. ராமதாஸ் எல்லாம் தமிழ் தேசியம் பேசுறதெல்லாம் சுத்த ஒரு அயோக்கியத்தனம் அது. அதுல அப்புறம் பெரும்பான்மையா அப்புறம் ஒரு பத்து சாதிகளை பெரும் சாதிகளை சேர்த்து இந்த வன்னியருடைய இடஒதுக்கீடை நீர்த்து போக வச்சதுல கருணாநிதியுடைய பங்கு தான் பெருசு. இப்ப வன்னியர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணு அவர் ராமதாஸ், இரண்டாவது வேல்முருகன், மூன்றாவது ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம் ஓகே.
அவரு கொஞ்சம் வரலாறா பேசுவாரு, போவாரு, கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா இந்த மூணு பேரும் தெலுங்கு திமுக ஆதரவாளர்கள்.
வேல்முருகன் கூட்டணியிலே இருக்காரு.
வேல்முருகன் வந்து கருணாநிதியை விட இன்றைக்கு ஒரு தமிழினத்துல திரிச்சு பேசுறது எப்படின்னா, அது இல்லாம இன்னைக்கு என்ன அப்பன் மகனுக்குள்ள என்ன சிக்கல்? அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் ஒன்றும் சிக்கல் கிடையாது. ஆரியனை வந்து ஆரியனுக்கு அடிமையா இருக்கிறதா, திராவிடனுக்கு அடிமையா இருக்கிறதா, இதுதான் ரெண்டு பேருக்குள்ள உள்ள போட்டி. அதுல ராமதாஸ் சொல்லி சொல்லி நாம திராவிடனுக்கு ஆதரவா, இல்ல அன்புமணி வந்து திராவிடனே ஆரியத்துக்கு அடிமையா இருக்கா, நாம ஏன் இவனுக்கு கீழே இருந்துக்கிட்டு நாம நேர ஆரியத்துக்கு ஆதரவா இருந்துட்டு போவோம்.
T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு தமிழ் தேசிய சிந்தனையாளர் மரியாதைக்குரிய பொன்பரப்பி அரசேந்திரன் அவர்கள் இருக்காங்க. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற காலகட்டத்துல தமிழ் தேசிய அரசியலும் வளர்ந்துட்டே இருக்குன்னே சொல்லலாம் மக்கள் மத்தியில. ஆனா அதற்கான கட்சிகள் வந்து இப்ப தமிழ் தேசியம் சாராம இருக்கிறதா தெரியுது. திருமாவளவன் ஒரு பக்கம் தெலுங்கர்னு பதிவு வருது, அதுவும் இல்லாம அவர் திமுக கூட கூட்டணியில் இருக்காரு. பாமக வந்து இப்ப பாமக கட்சிக்குள்ளே இப்ப பிளவுகள் ஏற்படுது. சோ இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்த அடுத்த பறையர் அரசியலும் தமிழ் தேசிய அரசியலும் எதிர்காலத்துல எப்படி இருக்கும்?
தமிழ் தேசிய கருத்துகள் வளருது அப்படின்லாம் சொல்ல முடியாது, அதற்கான இதெல்லாம் குறைவு. தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறாங்கல்லாம். இது வந்து என்னன்னு சொன்னாக்க, அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றது ஒன்னான்னா, தமிழ் தேசியத்துக்கு யார் எதிரி யார் நண்பர், அந்த வரையறை இன்னும் யாரும் வரல. சீமானம் எடுத்துக்கிட்டாக்க அவர் வந்து ஈவெராவை எதிர்ப்பாரு. ஆனா இந்த தெலுங்கு திமுகவை எதிர்க்க மாட்டார். அப்போ இன்னைக்கு இந்த தெலுங்கு திராவிடம்ங்கிறது ரொம்ப சுருங்கி அது கருணாநிதி குடும்ப கருத்து மாதிரி வந்துகிட்டு ஒரு பக்கம் அது சுருங்கிடுச்சு. அது அது தெலுங்கு திமுக தான் தெலுங்கு திராவிடத்தை தாங்கி பிடிக்குது. இது இல்லைன்னு சொன்னாக்க இது அந்த தெலுங்கு திமுகங்கிறது குறிப்பா தெலுங்கர் கருணாநிதிய குடும்ப கட்சியாகி அந்த கட்சி மிக சுருங்கி போச்சு. எதிரி மிக பலவீனமானவன். ஆனா தமிழர்களுக்கு இடையில தமிழருங்கிற சிந்தனையை இல்லாதவர்களா யார் இருக்காங்களோ அவங்க தான் இன்னைக்கு தமிழினத்துல வந்து தமிழ் தேசிய தலைவர்னு நாம தான் சொல்லிக்கிறோம். அவர்களுக்கு அந்த தகுதியெல்லாம் இல்லை. ராமதாஸ் எல்லாம் தமிழ் தேசியம் பேசுறதெல்லாம் சுத்த ஒரு அயோக்கியத்தனம். அது என்ன சிக்கல்னா, இந்த தமிழருடைய வன்னியர்களுடைய இடஒதுக்கீட அந்த எழுபத்தி ரெண்டுல ரத்து செய்தது தெலுங்கர் கருணாநிதி. அந்த இருபத்தோரு பேரை வந்து உங்களுக்கு வந்து இதுல எண்பத்தி ஏழுல பலி கொடுத்து, அந்த பலி கொடுத்ததுக்கு பின்னாடி அந்த நூத்தி எட்டு சாதியை ஒன்றிணைச்சி அந்த இருபது விழுக்காடு கொடுத்தது இருக்கு இல்லைங்களா, அது அதை விட சுத்த அரிக கட்டத்தனமா அதை ஏத்துக்கிட்டதே. ஏன்னா இது ஐம்பத்தி ஆறுல ஐம்பத்தி ஏழுலேயே வந்து முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது சாதிகளை சேர்த்து பதினேழு விழுக்காடு. அது அதுல மற்ற சாதிகள்லாம் மிக மிக சிறுபான்மையினர். இந்த மருத்துவர், இந்த வண்ணார்கள் இப்படிதான் மிக அன்னைக்கு அந்த இது வந்து இப்போ வன்னியர்களுக்கு பயன்பட்டது. நீங்க நூத்தி போட்டுக்கிட்டு நூத்தி எட்டு சாதிகளை சேர்த்து அதுல இருபது விழுக்காடுங்கிறது, அதுல அப்புறம் பெரும்பான்மையா அப்புறம் ஒரு பத்து சாதிகளை பெரும் சாதிகளை சேர்த்து இந்த வன்னியருடைய இடஒதுக்கீடை நீர்த்து போக வச்சதுல கருணாநிதியுடைய பங்கு தான் பெருசு. அதுல ஜெயலலிதா பங்கு இருக்குதான். அவனை இந்த இவங்களெல்லாம் கொங்கு வேளாளர்லாம் சேர்க்கறது போறதுலாம் இப்படியெல்லாம் ஒரு சில இது நடக்குது. அப்ப என்ன சிக்கல்னா இவர்கள்ட்ட அது ஒரு ஒரு தெளிவு இல்லை. வன்னியர்களுடைய இடஒதுக்கீடுனா யார் எதுக்குறா, தமிழர்களுடைய அரசியல் அதிகாரத்தை யார் பறிக்கிறா? அப்ப வன்னியர்களுக்குன்னா யார்களுடைய வன்னியர்களுக்கு எதிரிகள்னா அவங்க தமிழினத்துக்கு எதிரிகள் தான். ஏன்னா பெரும்பான்மையினர் ஒன்றைக்கு வன்னியர். அப்ப அவர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்கிறாங்கன்னா அவர்கள் தான் ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய உரிமைகளையும் பறிக்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு அரசியல் பண்றாங்களா? அப்படியெல்லாம் இல்லை.
அந்த சூழல் அவங்கள்ட்ட இல்லை. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சும்மா ஒரு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர், அது கொஞ்சம் பல கோடிகள் பணம், இதுக்காகவே ஒரு அரசியல் செய்து இன்னைக்கு பாமக அரசியல்லாம் அது குடும்ப அரசியல் ஆகி அது சீரழிஞ்சிட்டு. அப்போ எல்லாரும் யாரா முன்மாதிரி தலைவரா எடுத்துக்கிறாங்கன்னா எல்லாம் கருணாநிதி தான், தெலுங்கு கருணாநிதி. அதுக்குதான் அடிக்கடி திருமாவளவன் ஒரு செய்தியை சொல்லிட்டு இருப்பார், நீ அரசியல் கத்துக்கணும்னா இவரை பண்ணு கருணாநிதியுடைய வாழ்க்கை வரலாறு படி. அந்த வாழ்க்கை வரலாறே திருட்டுத்தனமான அயோக்கியத்தனமான அந்த வரலாறு. அதை படிச்சா நல்லவனே பிறக்க மாட்டான், நல்ல அதாவது நல்ல சிந்தனையே உருவாகாது. எப்படி இப்படியெல்லாம் வந்து தமிழர்களுக்கு எதிராக செயல்படணுங்கிறது தான் கலைஞர் திட்டமிட்டு அந்த செயல்பாடுகள் வந்து திட்டமிட்டு செயல்பாடு. அதுல இன்னொரு பக்கம் சீமான் வந்து பேசியே இருப்பார், பேசிக்கிட்டே இருப்பார். ஆனா அவருக்கும் யார் எதிரி அப்படின்னா அவர் இந்த மக்கள் நல கூட்டணியை வந்து ஜெயலலிதா உருவாக்குனதே அந்த வாக்கு வங்கியை பிரிக்கிறது தான். வாக்கு வங்கியை பிரிச்சு எளிமையா வெற்றி பெறுறார். அதே செயல் தான் இன்னைக்கு வந்து சீமான் செய்துட்டு இருக்காரு.
வாக்கு பிரிக்கிறது,
தமிழருடைய வாக்குகளை பிரிச்சு பிராமண காங்கிரசும் தெலுங்கு திமுகவும் வெற்றி பெற வைக்கிறது தமிழ்நாட்டில்.
இவர் பிரிக்கிறதுனால அவங்க எப்படி வெற்றி பெறுவாங்க?
தெலுங்கு திமுகவுக்குன்னு எதிர்ப்பான வாக்குகள் இருக்குது. அதுதான் ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்தப்போ அது வந்து அது ஒரு நீங்க பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தெலுங்கு திமுக ரொம்ப பலவீனம் ஆயிடுது அந்த காலகட்டங்கள்ல.
அந்த காலகட்டம்
ஆமாம், அதனால தான் எம்ஜிஆர் இருக்கிறவர்களையும் வந்து அது ஒரு அதுக்கு கடுமையான வீழ்ச்சி. அதே போல ஜெயலலிதா இருக்கிற வரையிலையும் அது ஒரு கடுமையான வீழ்ச்சி. ஆனா அவங்க ரெண்டு பேரும் இறந்ததுக்கு பின்னாடி இந்த இந்த தெலுங்கு திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பிரியுது. எதிர்ப்பு வாக்குகள் பிரியறதால அப்போ அதுதான் வந்து திமுகவுக்கு சாதகமா இருக்கு.
எதிர்ப்பு வாக்கெல்லாம் அங்க போகாது, ஒரே பக்கம் போகாது.
ஆமா, எது ஒரே பக்கம் போகல, அதுல பிரிவினை ஏற்பட்டு போகுது. அதை தான் இன்னைக்கு சீமானுடைய வளர்ச்சியில என்ன பண்ணுதுன்னா, அந்த இந்த தமிழ பகை, தமிழ் ஈழப்பகை, இது இந்த கருத்துடைய தெலுங்கு திமுக மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணம் வந்து தமிழர்களுடைய வாக்கு வங்கி, திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி பிரியதுதான் காரணம். அந்த பிரிதல்ல ஒரு இப்போ தமிழன்னா இப்போ இப்போ அண்மையில கர்நாடகாவில் வங்கியில ஒரு பெண் வந்து ஹிந்தியில பேசுனா அவங்க கன்னடத்தை தான் பேசணுங்கிறத அவங்க கட்டாயப்படுத்துறாங்க. அப்போ அது என்ன ஆகுதுன்னு சொன்னாங்க, அவங்க கன்னடத்துல பேச முடியலன்னா நீ நீ இங்க விட்டு வேலையை விட்டு போன்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அந்த கன்னடர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை தமிழர்கள்ட்ட இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன்னா தமிழர்கள் வந்து ஒண்ணு இந்தியர்களா இருக்காங்க, இல்லைன்னா திராவிடர்களா இருக்காங்க. இந்த ரெண்டு நிலையை தவிர்த்து தமிழருங்கிற நிலை வந்து இன்னும் ஒரு இதுக்கு வரல. அப்படி பார்த்தாக்க வந்து இன்னைக்கு என்ன செய்யணும்னா, முதல்ல ஒரு தமிழ்நாட்டில் இந்த இவர்களுடைய ஆட்சிக்கு பின்னாடி பக்தவச்சலம் அறுபத்தி ஏழுல என்னைக்கு தெலுங்கு திமுக ஆட்சிக்கு வந்ததோ அதுக்கு பின்னாடி ஒரு தமிழர்கள் இடத்துல வந்து ஒரு தமிழ் ஆளுமை தலைவர்களே இல்லை. அந்த அந்த ஆளுமை உள்ள தலைவர்களே தமிழினத்துல இல்லை. அந்த தமிழின உணர்வும் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஆரிய அடிமைகளா இரண்டாயிரம் ஆண்டுகள் இருக்கிறோம் அப்படின்னா தெலுங்கருடைய அடிமையா எழுநூறு ஆண்டுகள் இருக்கு. அப்போ தமிழினத்துல தோன்றியவர்களெல்லாம் ஆரியனை நக்கி வாழறதா திராவிடனை நக்கி வாழறதா, இதுதான் போட்டி. நீங்க அங்க அங்க எடுத்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழினத்துல இருக்கக்கூடிய ஆளுமைன்னா இப்ப வன்னியர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணு அவர் ராமதாஸ், இரண்டாவது வேல்முருகன், மூன்றாவது ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம் ஓகே.
அவரு கொஞ்சம் வரலாறா பேசுவார், போவார், கொஞ்சம் விவரம். ஆனா இந்த மூணு பேரும் தெலுங்கு திமுக ஆதரவாளர்கள்.
வேல்முருகன் கூட்டணியிலே இருக்காரு.
வேல்முருகன் வந்து கருணாநிதியை விட இன்றைக்கு ஒரு தமிழினத்துல திருச்சி பேசுறது எப்படின்னா, பன்னிரெண்டு மணி நேர வேலை நேர அந்த சட்டத்தை இந்த ஸ்டாலின் அமைச்சரவை வந்து கொண்டு வந்துடுறாங்க.
ம்
அப்ப வேல்முருகன் ஒரு புதுசா ஒரு ஆராய்ச்சி பண்றது, இது முதலமைச்சர் அந்த இடத்துல இல்லாதால அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். ஏன்னா அவரை கேட்கவே சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க.
முதலமைச்சருக்கு தெரியாம இது வந்து நடந்திருக்குமா? அப்ப என்னன்னு சொன்னாக்க எல்லாத்துக்கும் ஒரு போலியான ஒரு காரணத்தை சொல்றது. இப்ப வன்னியர்களுடைய இடஒதுக்கீடை ரத்து செய்த, வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு கொடுக்கிற மாதிரி கொடுத்து அதை நீத்து போக செய்த அந்த தெலுங்கர் கருணாநிதி இறந்தப்போ ராமதாஸ் வந்து அந்த வழக்கை, பாமக போட்ட வழக்கை திரும்ப பெறலைன்னா இந்த கருணாநிதிக்கு மெரினாவில் அடக்கம் செய்யறதுக்கு இடமே கிடைச்சிருக்காது.
ஆமா, அது ரீசெண்டா அவரே சொல்லியிருந்தாரு.
அப்போ அதை ஏன் அந்த வழக்கை திரும்ப பெறணும்? ஒரு ப அதாவது ஒண்ணு அதாவது ஒரு வன்னியர்களுடைய பகைவனுக்கு நாம ஏன் அந்த இடத்த வந்து விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து ராமதாஸ் கிட்ட இல்லை. அந்த சிந்தனை அவருக்கு வேணும். அது இல்லாம இன்னைக்கு என்ன அப்பன் மகனுக்குள்ள என்ன சிக்கல்? அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் ஒன்றும் சிக்கல் கிடையாது. ஆரியனை வந்து ஆரியனுக்கு அடிமையா இருக்கிறதா, திராவிடனுக்கு அடிமையா இருக்கிறதா, இதுதான் ரெண்டு பேருக்குள்ள உள்ள போட்டி. அதுல ராமதாஸ் சொல்லி சொல்லி நாம திராவிடனுக்கு ஆதரவா இருப்போம். இல்ல அன்புமணி வந்து திராவிடனே ஆரியத்துக்கு அடிமையா இருக்கா, நாம ஏன் இவனுக்கு கீழே இருந்துகிட்டு நாம நேர ஆரியத்துக்கு ஆதரவா இருந்துட்டு போவோம். இதுதான் அங்க நடக்கக்கூடிய போட்டி. அப்போ இது வந்து ஒரு ஒரு விடுதலை உணர்வோட உள்ள சிந்தனை கிடையாது. அப்போ வன்னியர்கள் ஆளுமை எல்லாம் தெலுங்கருக்கு அடிமையா இருக்கிறது எப்படிங்கிறத பத்தி ஆய்வு செய்யறது, ஆரியத்துக்கு அடிமையா இருக்கிறத பத்தி எப்படி ஆய்வு செய்யறது. இப்ப தமிழகம் எங்க பெரிய மீட்சி பெற்றுடுச்சு?
வேற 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 கட்சி இயக்கங்களே இல்லையா?
இல்லை.
இப்ப இப்ப பறையர் பூர்வகுடி அரசியலை முன்னெடுக்கணும்னா இனிமேல் யார் எடுக்கிறது?
அதாவது திருமாவளவனுடைய நிலைப்பாடு அவரை கூடிய விரைவில் வந்து அவருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். ஏன்னா அவரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னா அதுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுல அவருக்கு ஒன்றும் வந்து எந்தவித பாதிப்பும் வரப்போறது. இன்னுமே பறைகுடிகளுடைய எண்ணிக்கையை வந்து குறைக்கிறாங்கன்னா அது அருந்ததியர் குறைச்சிட்டாங்க, அன்னைக்கே அதை அவர் எதுக்கலை. இப்ப இவங்களுக்கு பிற்பட்டவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதால அவர்களுக்கு வந்து பாதிக்கப்பட போறதில்லை. அப்போ உச்ச நீதிமன்றம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு மாநில அரசுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொன்னா, அதை தெலுங்கர்கள் தலைமையில் உள்ள திமுக அப்படி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா இங்க அரசு ஊழியர்கள்ல எவ்வளவு எத்தனை விழுக்காடு வன்னியர்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போவோம், அவங்களுடைய ஆதிக்கம் குறைஞ்சிடும்.
ம்
அப்படிங்கிறதால அதை திமுக எதுக்கிறது சரி, அவங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து சரியானது. இதை திருமாவளவன் எதிர்க்கிறது எந்த வகையில சரியானது?
திமுக என்ன நிலைப்பாடோ அதை மத்திய அரசு தான் எடுக்கணும் அப்படின்னா அதை இவர் சொல்றது. ஏன் மாநில உச்சநீதிமன்றமே தீர்ப்பு சொன்ன அப்புறம் என்ன மத்திய அரசுக்கு அதிகாரம்? அப்போ திருமாவளவன் பெரும்பான்மை தமிழர்களை அவர் எதிர்க்கிறாரு, தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாதுன்னு அவரும் முயற்சி பண்றாரு அப்படிங்கிற அரசியல் பரவிச்சுன்னா அது அவருடைய அரசியல் காலி ஆயிடும். இரண்டாவது வந்து அருந்ததியர்களுக்கு வந்து அருந்ததியர் பெரும்பான்மையா தெலுங்கர்கள், தெலுங்கர்கள் வந்து அந்த பதினெட்டு விழுக்காட்டுல வந்து அவங்க மூணு விழுக்காடு இருக்காங்களா? அப்படியெல்லாம் இல்லை. சும்மா அந்த அந்த மேற்கு மாவட்டங்கள்ல கொஞ்சம் அதிகமா இருக்காங்க, அது இந்த கொங்கு பகுதியில. மற்ற இடங்கள்ல இல்லை. அப்ப அந்த விழுக்காடுங்கிறது அவங்களுக்கு மிக அதிகம். அங்க சும்மா ஒரு விழுக்காடு கூட இருக்க மாட்டாங்க.
எந்த அடிப்படையில இந்த மூணு சதவீதம் கொடுக்கப்பட்டது? இப்போ சமீபத்துல புதிய தமிழகம் கட்சியில இருந்து ஒரு மேடையில ஆஹ் அவரோட பையன் அவரும் இதே தான் சொல்லியிருந்தாரு, அவங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய இவ்வளவு இடஒதுக்கீடு அப்படின்னு. எந்த அடிப்படையில இது கொடுக்கப்பட்டது?
ஒண்ணுமில்லை, நம்மளுடைய தெலுங்கினம் வந்து தமிழ்நாட்டுல அதிகார வகுப்புல வரட்டும்,
ஓகே,
அதுக்காக கொடுக்கப்பட்டது. அவங்க தெலுங்கு பேசுறவர்கள் வந்து ஆதி தமிழர்கள்னும், தமிழ் பேசுறவங்க ஆதி திராவிடர்கள்னும், தமிழ் பேசுறவங்க எல்லாத்தையும் திராவிடர்கள்னும், தெலுங்கு பேசுறவர்கள் ஆதி தமிழர்னும், இப்படியெல்லாம் தமிழினை சிதைவை ஏற்படுத்துவது, குழப்பத்தை. தமிழன் யாரா அப்படின்னா அப்படி ஒரு இனமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக திட்டமிட்டு செய்தது. அப்போ அதெல்லாம் அவர் ஆதரிச்சு, இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப பறையர்களுடைய அந்த பட்டியலினை ஒதுக்கீடு இருக்கு இல்லைங்களா, அதுல உங்களுக்கு வந்தேரிகள் நிறைய இருக்காங்கல்ல, அது ஏறக்குறைய ஒரு முப்பது ஐம்பது அறிவு பிரிவு இருக்கு. அதுல பாதி ஏறக்குறைய ஐம்பது முப்பது சாதிகளுக்கு மேல வந்தேரிகள் சாதிகள் அதுல இருக்குது. அப்ப அதுலயும் பறையர்களுடைய இடஒதுக்கீடையும் பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீடையும் அனுபவிக்கிறது அதிகமா வந்து வந்தேரிகள் தான். அப்போ அது வந்து பறைகுடியர்களுக்கு, தமிழ் பறைக்குடியர்களுக்கு அதுல இடஒதுக்கீடே இல்லை. அவர் பேரு பட்டியலின இடஒதுக்கீடு வச்சுக்கிட்டு அதுலயும் வந்தேரிகளுடைய ஆதிக்கம் இருக்கு. அப்ப அதை அவர் எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல, அதை அவர் செய்யறதில்லை. மற்ற தமிழ் குடிகளுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாது, இடஒதுக்கீடு இல்லை, அது அது அரசியல் அதிகாரத்தில் பங்கு. அதிகாரிகளா இருக்கிறதால இருந்தா தானே யாராவது ஒருத்தவங்க போய் ஒரு வேலையை செய்ய முடியும். இல்லைன்னு சொன்னா வேலையவே கிட்டே போக முடியாது உங்களால. அதற்கான சூழல்கள். அப்போ அரசியல் அதிகாரத்துல தமிழர்கள் வந்து அதிகார வகுப்புல வராம தடுக்கிறது தான் இது. அப்ப அதை அவர் செய்துட்டு இருக்காரு. இது வந்து தமிழர்கள்ட்ட விலக்கி இந்த இந்த கருத்து போயிட்டுதுன்னா அவருடைய அரசியல் வாழ்வு முடிஞ்சு போகும்.
அது நீண்ட நாள் நீடிக்காது. அப்போ தமிழினத்துலங்கிறது இன்றைக்கு வந்து தமிழர்கள்ங்கிற கருத்து இருக்குது.
இல்ல, நீங்க இப்ப ஒரு விஷயம் சொன்னீங்களே, வந்தேரிகள்ல இருந்து எல்லாருமே உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடுகள் கொடுக்குறாங்க பேர் மாற்றத்துல. இப்ப சமீபத்துல குயவர் சங்க பேச்சாளர் ஒருவர் பழபாஸ்கரன் சொல்லிட்டு அவர் பேரை வந்து குயவருங்கிறத குலாளர்னு மாத்தி சர்டிபிகேட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்தது.
மாத்தி
இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இல்ல, அதே உங்களுக்கு இந்த என்னன்னு சொன்னா அதான் சொல்றேன், தமிழின அடையாளங்களை அழிப்பது, அந்த தமிழின அடையாளங்கள், தமிழன்கிற அடையாளத்தை அழிப்பது, அதுதான் திராவிடம். ஆரியமும் நோக்கமும் அதான், தமிழ் மொழியை அழிப்பது, தமிழின அடையாளங்களை அழிப்பது. அவர்களுக்கும் இந்த இந்த வந்தேரி தெலுங்கர் கூட்டத்திற்கும் கொள்கை ஒன்றுதான், அதாவது தமிழினத்தை அழிப்பது. அப்ப என்னன்னு சொன்னா இவங்க வேணும்னே, அதான் இப்ப கூட உச்ச நீதிமன்றத்துல ஒரு இது சொல்லியிருந்தாங்க, என்னன்னா இந்த கொண்டாரெட்டிங்கிற இதை வந்து இடஒதுக்கீட்டுல எல்லா ரெட்டியாரும் உள்ளார போயிட்டாங்க. அப்போ அதை மீண்டும் தமிழ்நாடு அரசு அதை வந்து மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு அதை ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு இங்க என்னன்னு சொன்னாங்க, அந்த இந்த தமிழின அடையாளங்களை அழிக்க அழிக்கிறது தான் அதனுடைய நோக்கம். தமிழை அழிச்சுக்கிட்டு வராங்க. தமிழை ஏறக்குறைய தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழி இல்லை, ஆங்கிலம் தான் முதன்மை ஆட்சி மொழி. இரண்டாவது ஆட்சி மொழி கூட தமிழ் இல்லை. இரண்டாவது ஆட்சி மொழியில் ஒன்று தமிழ். அதனால்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னட பள்ளி, தெலுங்கு பள்ளி, மலையாள பள்ளி, உருது பள்ளி எல்லாத்துக்கும் தமிழர்களுடைய அரிப்பணத்திலிருந்து அது இயங்குது. அப்போ ஒண்ணு தமிழ் மொழியை அழிப்பது, தமிழ் தமிழின அடையாளங்களை அழிப்பது. அதனால அது தெலுங்கு சாதியா தமிழ் சாதியா போட்டு குழப்பிட்டு கிடக்கட்டுமே.
குலாளருக்குள்ள குயவர் கொண்டு வந்தாங்க.
ஆமா, குளாரக்குள்ள குழு என்பது அந்த திருத்தணி பகுதி இந்த பகுதியில் எல்லாம் இருக்காங்கன்னா அங்க வந்து இந்த தெலுங்கர்களுடைய ஆளுமையா இருக்கிறதால வன்னியர்களே தங்களை ரெட்டியார்னு அழைக்கிறது.
வன்னியரை ரெட்டியார்.
ஆமா, இப்போ விநாயகம் இருக்காருன்னா விநாயகம் வந்து தமிழர் அவர். ஆனா அவரை வந்து விநாயகம் ரெட்டியார்னு சொல்லி, ஏன்னா அங்க வந்து இந்த வன்னியர்னா யாருன்னு தெரியாம அங்க அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கிறதால, அதான் ரெட்டியார்களுடைய ஆதிக்கம் இருக்கிறதால அவங்க தங்களையும் வந்து ரெட்டியார்னு சொல்லிக்கிறதுல அவங்களுக்கு ஒரு பெருமை.
அப்படி இந்த இதுல இந்த பகுதியிலெல்லாம் அந்த அந்த எல்லைப்புற பகுதிகளெல்லாம் இந்த சிக்கல் ஒன்று இருக்கு. அப்போ வந்து இந்த திருத்தணி இந்த சித்தூர் மாவட்டத்திலெல்லாம் தமிழர்கள் எல்லாம் தெலுங்கராக மாற்றப்பட்டு விட்டார்கள்.
ஆனா தமிழர்கள் தான்.
ஆமா, தமிழர்கள் எல்லாம் தெலுங்கர்களாக. அப்ப அப்புறம் தெலுங்கு, அப்புறம் கல்வியே தெலுங்குல இருக்குன்னா அப்புறம் அவன் இங்கிருந்து தமிழை படிக்கிறது. சித்தூர் மாவட்டங்கள்ல பள்ளியிலே தெலுங்கு தான் இருக்குது அப்படின்னா அப்புறம் தமிழர்களும் தெலுங்கு படிச்சு அவனும் தெலுங்கரா மாறிடுறாங்க.
ஓகே.
இப்ப என்னன்னா அந்த இதை வந்து தமிழ் அடையாளங்களை அழிப்பதில் இந்த அந்த வந்தேரி தெலுங்கு கூட்டமும் வந்தேரி ஆரிய பிராமண கூட்டம் ரெண்டும் போட்டி போட்டுக்கிட்டு அழிக்கிறாங்க. தமிழினத்துல தோன்றிய ஆளுமைகள் அனைத்தும் இது எதுக்கு அடிமையா இருக்கிறது? ஆரியத்துக்கு அடிமையா இருக்கிறதா, இந்த இந்த தெலுங்கு திராவிடத்துக்கு அடிமையா இருக்கிறதாங்கிறதான் இன்னைக்கு உள்ள அரசியல் நிலைப்பாடு முதன்மையானதாதான். அப்ப தமிழ சிந்தனைங்கிறதெல்லாம் இன்றைக்கு ஏறக்குறைய இல்லை என்பதுதான் என் கருத்து. குறைந்தபட்சம் ஒரு தமிழன் ஆட்சிக்கு வரணுங்கிற அந்த சிந்தனை கூட இல்லையே. பிறப்பால் ஒரு தமிழன் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையே இல்லை.
அப்படின்னு ஒரு அதிமுக எடுத்துக்கலாமா, எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கலாமா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுமைகள்ல தமிழ் ஆளுமைன்னு சொன்னாக்கா அவர் தான் எடுத்துக்கணும்.
ம்.
அவர் திராவிடத்துல அவர் முழுமையான திராவிடமும் இல்லை, முழுமையான ஆரியமும் இல்லை.
ஆனா அவர் கூட கூட்டணி வச்சுட்டாங்க
கூட்டணி கூட்டணி வந்து உங்களுக்கு இவங்க தான் வச்சாங்களா? அது தெலுங்கு திமுக தொண்ணூத்தி ஒன்பதுலயே மத்தியில வந்து கூட்டணி ஆட்சிக்கு போயிட்டாங்க.
தொண்ணூத்தாறுல தொண்ணூத்தி ஒன்பதுல.
தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரலையும். அப்ப கூட்டணி ஆட்சிக்கே போயிட்டாங்க. அன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்த இந்த ஒடுக்குமுறை சட்டங்கள் தான். இரண்டாவது அது மட்டும் இல்லை, இன்னொரு சிக்கல் புரிஞ்சிடும். பக்ருதீன் அவர்கள் வந்து இறந்துடுறாங்க. பக்ருதீன் அடுத்தாப்புல யாரு குடியரசுத் தலைவரை கொண்டு வரணும் அப்படிங்கிறப்போ காங்கிரஸ் காரிய கமிட்டி சஞ்சீவ் ரெட்டியை தான் வேட்பாளராக நிறுத்து. அப்ப துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய வி வி கிரி வந்து தனி வேட்பாளராக நிற்கிறார். அப்ப அந்த தனி வேட்பாளராக நிற்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னா, அப்ப இந்திரா காந்தி தான் வந்து பிரதமராக இருக்காங்க. அப்ப காங்கிரஸ் கட்சியிலாரியே ஒரு போட்டி வந்துருச்சு. இந்த சஞ்சீவ் ரெட்டி, நிஜலிங்கப்பா, இந்த மொரார்ஜி தேசாய், இந்த இந்த பார்ப்பனர் இல்லாத அணிகள், அதான் பிராமணர் இல்லாத அணி ஒரு பக்கமும், பிராமணர் இந்திரா காந்தி ஒரு பக்கமும், ரெண்டு பக்கம் ரெண்டா பிரியுது காங்கிரஸ் கட்சி. அன்னைக்கு அந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் சஞ்சீவ் ரெட்டி வெற்றி பெற்று we we கிரி தோத்திருந்தா இந்தியாவிலேயே பிராமண ஆதிக்கம் ஒழுங்கிருக்கும்.
அப்போ தெலுங்கர் கருணாநிதி தான் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து வி வி கிரியை ஆதரிக்கிறார். அப்போ இந்தியாவுல வந்து இந்த ஆரிய பிராமணத்தை நிலைநிறுத்துறதே தெலுங்கர் கருணாநிதி தான். இவர் ஒரு கூட்டணி சேர்ந்ததை பத்தி ஒன்றும் பெருசா பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவங்க பெரிய ஒன்றும் பெரிய மாற்றங்கள் கொண்டு வந்து போகல, ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்திய அளவுக்குள்ள அந்த பிராமணத்தை நிலைநிறுத்தினது காங்கிரஸ் கட்சியில அது தெலுங்கர் கருணாநிதி தான். அதை விடலாம் எடப்பாடியார் ஒன்றும் மோசமாக கிடையாது. மமதா பானர்ஜி அவங்க அவங்க அந்த மமதா பானர்ஜி வந்து பிஜேபிக்காரனை எப்ப அடிக்கிறாங்க? மூணாவது தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னாடி தான் அடிக்கிறாங்க. நீ தமிழ்நாட்டில் யாரும் ஒரு ஒரு தமிழர் ஒரு தனித்து இன்னும் ஆட்சியவே பிடிக்கலையே, நம்ம எங்க வந்து ஆரியர்கள் அடிக்கிறது? அது அவ்வளவு சீக்கிரமா நடக்கிற காரியங்கள் இல்லை. அதனால மீண்டும் தெலுங்கு திமுக ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா அது ஏறக்குறைய தமிழினத்துக்கான அழிவு தான். அப்ப தமிழினத்துக்கான அழிவை நாம முறியடிக்கணும் அப்படின்னு சொன்னா தெலுங்கு திமுக ஆட்சிக்கு வராம தடுக்கணும். அந்த தமிழனுடைய ஆளுமைன்னா அதுல நம்ம வெற்றி பெற்றா ஆளுமை இருக்குன்னு அர்த்தம். தோல்வி அடைஞ்சிட்டா எல்லாம் அடிமையா இருக்கிறதுக்கு நம்ம வந்து பழக்கப்பட்டுட்டோம் பொருள். அதனால ஏறக்குறைய இதனுடைய முடிவு வந்து இதுலதான் இருக்குது. தெலுங்கு திமுக அழிவுல தான் தமிழ்நா இது இருக்க தவிர, இல்லைன்னா தமிழினத்துக்கு மீட்சியெல்லாம் அவ்வளவு எளிமையில் கிடைச்சிட்டு.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.